அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வ லா துஅஸ்ஸிர். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டாரும். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தம்முடைய தோழர்களிடத்தில் நடந்து கொண்டார்கள், அவர்களில் ஒவ்வொருவரிடத்திலும் எப்படிப்பட்ட அணுகுமுறை அவர்கள் கடைபிடித்தார்கள் என்பதை குறித்த செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களின் ஒவ்வொருவருடைய தனிச்சிறப்பையும் அறிந்து கொண்டவர்களாக இருந்திருக்கிறார். ஒரு சிறந்த தலைமைக்கான எடுத்துக்காட்டு, தன்னுடைய அணியில் இருக்கக்கூடிய அல்லது தனக்கு கீழே இருந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய தனித்துவமான பண்புகளையும் அவர்களுக்குரிய தகுதிகளையும் அறிந்து வைத்திருப்பது என்பது. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தோழர்களின் அத்தனை பேருடைய தனித்துவம் தனித்துவமான பண்புகளையும் அறிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த அளவிற்கு என்று சொன்னால், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், அர்ஹமு உம்மத்தி பி உம்மத்தி அபூபக்கர், என்னுடைய உம்மத்தில் என் சமுதாயத்தின் மீது மிகவும் இரக்கம் படைத்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். அதே போன்று சொல்லுகிறார்கள், அஷத்துஹும் ஃபி அம்ரில்லாஹி உமர், அவர்களில் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் மிக உறுதியாக கடினமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் உமர். வஸ்தகும் ஹயாஹன் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களில் மிக உறுதியான முறையில் வெட்கமாக இருக்கக்கூடிய வெட்கத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வஅனமும் பில் ஹலாலி வல் ஹராமி முஆத் பின் ஜபல், ஹலால் ஹராமை குறித்து அவர்களில் மிகவும் அதிகமான அறிவு படைத்தவர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வ அஃரலுஹும் ஸைத் பின் சாபித், அவர்களில் ஃபரீலா சட்டங்கள், அதாவது வாரிசுரிமை சட்டங்களை குறித்த அதிகம் ஞானமுடையவராக ஸைத் பின் சாபித் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். வ அக்ரஹும் ஃபி அக்ரஹும் உபை பின் காப், அவர்களில் அதிகமாக கிராத் தெரிந்தவர், குரானை நன்றாக ஓதத் தெரிந்தவர் உபை பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், வலி குல்லி உம்மத்தின் அமீனுன், ஒவ்வொரு உம்மத்திற்கும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு நம்பிக்கையாளர் இருந்து கொண்டிருக்கிறார். அமீனு அஹாதில் உம்மா அபு உபைதத் பின் ஜர்ராஹ், இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கையாளர் யார் என்று கேட்டால் அபு உபைதத் பின் ஜர்ராஹ் என்று என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்றாங்க. இந்த நபர்களை குறித்து வேறும் சில செய்திகளிலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது போன்ற சிறப்பை சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தொழுவிக்குமாறு அபூபக்கர் அவர்களை ஏவச் சொல்லுகிறார்கள். அப்போது அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அவர் மிகவும் மென்மையானவர், அதனால் அவர் என்ன செய்ய மாட்டார், நீங்கள் நிற்கக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு அந்த மக்களுக்கு தொழ வைப்பதற்கு அவரால் இயலாது, ஏனென்றால் அவர் இரக்க குணம் கடைத்து படைத்தவர் என்று அவர்களை பற்றி சொல்லுகிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீட் ஒரு நாள் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிற போது மனைவிமார்கள் அவரிடத்தில் சில விஷயங்களுக்காக வேண்டி தர்க்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அபு உமர் அவர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். உமர் அவருடைய வருகையை அறிந்த போது அவர்கள் எல்லாம் தெரித்து ஓடி விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிகழ்வை கண்டு சிரிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உமர் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அல்லாஹ் உங்களை எப்போதும் சிரித்த மேனிக்கே இருக்க வைக்கட்டும் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய காரணத்தை சொல்லுகிறார்கள். இதுவரையிலும் என்னோடு என் மனைவிமார்கள் உட்கார்ந்து கொண்டு தர்க்கித்துக் கொண்டிருந்தார்கள், நீங்கள் உங்களுடைய சத்தத்தை கேட்ட உடனே அவங்க விரண்டு ஓடிட்டாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்கள் தான் என்னை விட அதிக மதிப்பச்சம் கொள்வதற்கு தகுதியானவர்கள் இருந்து அவர்கள் என்னிடத்தில் பயத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிற போது மனைவிமார்களிடத்தில் இந்த வார்த்தையை அவர்கள் சொல்லுகிறார். அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உங்களை போன்று கடினமானவர் அல்ல என்று சொல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், உமர் அவர்களே, வல்லதி நஃப்ஸி பியதிஹி மா லகிக ஷைத்தானுன் சாலிகன் ஃபஜ்ஜன் கத்துன் இல்லா சலக்கக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக். உமர் அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீதான நீங்கள் ஒரு வழியில் வந்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த வழியில் ஷைத்தான் வரமாட்டான். நீங்கள் செல்லுகிற சா பாதையை விட்டுவிட்டு ஷைத்தான் ஒரு வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு செல்வான். அந்த அளவிற்கு நீங்கள் மார்க்கத்தில் உறுதி உள்ளவராக, அல்லாஹ்வின் பற்று மார்க்கத்தின் மீது பற்றுள்ளவராக இருந்து கொண்டிருக்கிறீர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கான சிறப்பை சொன்னார்கள். அதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். அப்போது அவரை பார்ப்பதற்காக வேண்டி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். அதன் பின்னர் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். வருகிற போதெல்லாம் அவர் தன்னுடைய ஆடையை அப்படியே வீட்டில் இருப்பதை போன்று கால்கள் தெரியும் அளவிற்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார் என்று தெரிந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடையை சரி செய்கிறார்கள். இதை குறித்து அன்னை அவர்கள் கேட்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, எப்படி நான் அவரிடத்தில் அப்படி இருந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அவரை பார்த்து மலாய்க்காக்கள் என்ன செய்கிறது, வெட்கப்படுகிறார்கள். மலக்கே வெட்கப்படுகின்ற அளவிற்கு ஒரு வெட்கமுடைய ஒரு மனிதராக உம உஸ்மான் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் நான் என்ன செஞ்சேன், என்னை சீர் செய்து கொண்டேன் என்று சொல்வார்கள். அதே போன்று அபூதர் அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் யாருக்காவது ஒருவருக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு பணிவுடையவராக இருப்பார் என்பதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது என்று சொன்னால், இதோ அபூதர் அவர்களுடைய பணிவை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களின் ஒவ்வொருவரை குறித்தும் அவருடைய தனித்துவமான பண்புகளை குறித்து, அவருடைய குணாதிசயங்களை குறித்து சிறந்த முறையில் அறிந்து வைத்திருந்தார்கள். அதை குறித்து அவர்களை குறித்து சிறப்பித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் நம்மோடு நெருக்கமாக பழகின்றவர்களுடைய பண்புகளை கூட அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய நற்பண்புகள் என்ன, அவருடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை பற்றி அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தூதர் அவர்களை தான் நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய முன்மாதிரியாக கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு பெருமிதமான விஷயம். அல்லாஹ் தஆலா அந்த முன்மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா இடங்களிலும் நாம் பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கினை நமக்கு வழங்குவானா என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.